மரியே வாழ்க. ஆண்டவர் சொல்லியிருக்காங்க பைபிளில், நீங்கள் பத்தில் ஒரு பாகம் கொடுங்க, நான் வானத்தை திறந்து உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தை கொட்டுறனா இல்லையான்னு பாருங்கங்கிறாங்க. சரியா? அந்த பத்தில் ஒரு பாகம் பிற சபையார் அனைவருமே வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து அந்த பிற சபைக்கு போய் சேர்ற மக்களும் போனோம்னா ஃபஸ்ட்டு கொடுக்கறது பத்தில் ஒரு பாகம்தான். புரிஞ்சுதா? ஆனால் நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில் அந்த பத்தில் ஒரு பாகம் யார்கிட்டையும் வாங்கலை, அதை யாரும் கேட்கலை. சரியா? நம்மளால் முடிந்தது அதை தான் நம்ம சந்தா கொடுக்குறோம். மாத சந்தா நம்ம கொடுக்குறோம். அடுத்த பல திருவிழா பணம். இந்த திருவிழாவுக்கு இந்த கொடுக்குறது, இந்த திருவிழா வரிங்கிறது வருஷத்தில் ஒரு தடம் தான் கொடுக்குறோம். எல்லாம் கூடி பேசி தான் இதை கொடுக்குறோம். அதனால் அதை நம்ம மகிழ்ச்சியோடு கொடுப்போம். நம்ம குடும்பங்களில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் கடவுள் தான் துணை செய்கிறார். பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமா, காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா, வீட்டு வாடகை கொடுக்கணுமா, கார் எடுக்கணுமா, பைக் எடுக்கணுமா, சொந்த வீடு வாங்கணுமா, இல்லை மருத்துவமனையில் யாருன்னா அட்மிட் ஆகிட்டாங்களா திடீர்னு அவங்களுக்கு பணம் கட்டணுமா, எல்லாத்தையும் ஆண்டவர் தான் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து எல்லாத்தையும் பணத்தை பரட்டி கொடுக்காங்க. ஏன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாத நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு ரூபா கூட வராது. அப்போ நம்ம செய்கிற எல்லா செலவுகளும் ஆண்டவர் தான் நம்மளை வழி நடத்துகிறார். அப்படி இருக்கும்போது கடவுளுக்காக நம்ம கொடுக்கறது வருஷத்தில் ஒரு டைம் அந்த திருவிழா பணம், அது எவ்வளோ மகிழ்ச்சியோடு கொடுக்கணும். நம்ம அவங்க நம்மளை எந்த அளவுக்கு வழி நடத்துகிறாங்க, அப்போ அதை மகிழ்ச்சியோடு கொடுப்போம். சரியா? அது மாத சந்தா கரெக்டாக கட்டிடுவோம். அப்படி திருவிழா பைசா மொத்தமாக கொடுக்க முடியலன்ற சூழ்நிலை வந்தால் ரெண்டு மாதமாக கொடுங்க. நான் இந்த மாதம் கொடுக்குறேன் ஆயிரரூபா, அடுத்த மாதம் ஆயிரரூபா கொடுக்குறேன், ஓகே. அதை விட்டுட்டு ஒரு சிலர் அலட்சியமாய் நாங்கள் கொடுக்க முடியாது, எங்களால் முடியாது அப்படின்னா இது கடவுள்கிட்ட கடன் சொல்கிறதா அர்த்தம். நம்ம யார்கிட்ட வேணாலும் கடன் படலாம், கடவுள்கிட்ட கட கடன் சொன்னோம்னா அப்போ நம்மளுடைய கடனெல்லாம் என்ன ஆகும்? நம்மளுடைய குடும்பத்தை நடத்துறது அவர் தான். கொடுக்குற அவர் கொடுக்குற மனுஷர்கிட்டே நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி கடன் சொன்னால் எப்படி அது? அதனால் தயவு செஞ்சு யோசிங்க. எல்லாரும் மாத சந்தா கரெக்டாக கட்டிடுங்க, திருவிழா பணத்தை கரெக்டாக கட்டிடுங்க. உங்கள் குடும்பங்களை மென்மேலும் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு குடும்பத்தில் ரொம்ப நாளாக சந்தா கட்டாதாலே இருந்தாங்க. அவங்க குடும்பத்தில் அவங்க வாடகை வீட்டில் இருந்தாங்க. சரியா வேலை இல்லை. அந்த அம்மாவுக்கு ஒன் பை ஒன்னாக உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தது. கடைசியில் நான் போய் அட்வைஸ் பண்ணேன். அவங்க மொத்த சந்தாவும் சேர்த்து கட்டினாங்க. மூணு மாதத்தில் அவ அந்த அம்மாவுக்கு நல்லது ஒரு வேலை கிடைச்சிது. நெக்ஸ்ட் அந்த அம்மாவுக்கு ஒன் பை ஒன்னாக அந்த உடம்பு நல்லா ஆச்சு. அப்புறம் சொந்த வீடு வாங்கிக்கிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறாங்க. சரியா? அது மாதிரி நம்ம கடவுளுக்கு நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம கடவுள் நம்மளை மென்மேலும் உயர்த்துவார், வழி நடத்துவார். அது மாதிரி இன்னொன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, காணிக்கை போடும்போது எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் அந்த போடுற பணத்தை கொஞ்சம் பிரி பிரித்து பார்த்துட்டு போடணும். ஏன்னா பிரித்து பார்க்காத மாதிரி போடுற மாதிரி இருக்குது. நிறைய பேர் கிழிஞ்சு போன நோட்டு, செல்லாத நோட்டு, அப்படி கரைப்பிடிந்து போயிருக்கிற இருபது ரூபா நூறுரூபாலாம் செல்லாத காசு, இதெல்லாம் யாரும் பார்க்கலன்ட்டு போடுற கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு பால் காய்ப்பு காய்க்கிறாங்க, இல்லை எதனா ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அங்கெல்லாம் எப்படிப்பட்ட பணத்தை எடுத்து பால் காய்ப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆயிரரூபா இன்னும் ஆயிரம் ரூபாய் வைக்கும்போது அங்கே ஃபஸ்ட்டு அந்த வைப்பாங்க இல்லையா, வைக்கும்போது அப்படி ஒரு கிழிஞ்ச நோட்டு வச்சு பால் காய்ப்பாங்களா? கிடையாது. இருக்கிறதுல நல்ல நோட்டு இருக்கா பார்த்து தான் எடுத்து வைப்பாங்க. அப்போ கடவுளுக்கு கொடுக்கும்போது நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அதனால் இனி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கடவுளுக்கு நம்ம எந்த அளவுக்கு காணிக்கையை கரெக்டாக எல்லாம் கொடுக்குறோமோ கடவுள் மேலும் ஆசீர்வதிப்பார். அவரே சொல்லியிருக்காங்க. அது இன்னொன்று தெரிஞ்சுக்குங்க, நம்ம வீடுகளில் ஏதாவது பூச்செடி வச்சிங்க, பழச்செடி வச்சிங்க, காய் இல்லைன்னா தென்னை மரம் பனை மரம் எதுனா இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றதை கொண்டு வந்து கோயிலில் காணிக்கை கொடுக்கணும். தெரியலன்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் கடவுளுக்கு மகிழ்ச்சியோடு கொடுப்போம் மாத சந்தாவையும் திருவிழா பணத்தையும். கடவுள் மென்மேலும் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.